Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் velmurugan அவர்கள் கடந்த ஒரு வார காலமாக, அதாவது சட்டசபை கூடிய ஒன்பதாம் தேதியிலிருந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். என்ன விமர்சனம் என்று பார்த்தால், அந்த விமர்சனங்கள் நியாயமானதுதான் என்பதுதான் இந்த விமர்சன விமர்சனத்தினுடைய நோக்கம். திமுக பதில் சொல்ல முடியாமல் தவிப்பது தான் அவருடைய வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற பண்ருட்டி எம்எல்ஏ velmurugan அவர்கள் இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்றதிலிருந்து இன்று வரை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இன்னொரு பதினைந்து நாள் இருக்கிறது. என்னுடைய தொகுதிக்கு ஒரு கலை கல்லூரியை அனுமதி தாருங்கள், இதுதான் அவருடைய கோரிக்கை. அந்த தொகுதிக்கு ஒரு கலை கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாள் போராடி கொண்டிருக்கிறார். திமுக அரசு செவி சாய்க்கவில்லை. அப்போ பண்ருட்டி மக்கள் மீது ஒரு தீண்டாமையை கடைபிடிக்கிறதா என்ற சந்தேகம் வருகிறது. பண்ருட்டி மக்கள் அத்தனை பேருமே வேல்முருகனுடைய வேல்முருகனுக்காக ஓட்டு போட்டு இருக்கிறார்கள், திமுகவுக்கு ஓட்டு போடவில்லை. இப்படி திமுக நினைக்கிறதா? அப்படி நினைத்தாலும் திமுக சின்னத்தில் வெற்றி பெற்ற velmurugan அவர்களுக்கு ஏன் கலைக்கல்லூரி அனுமதி கொடுக்க மறுக்கிறது? வேளாண்மை கல்லூரி அனுமதி கொடுக்க ஏன் மறுக்கிறது? அவருடைய போராட்டமான என்எல்சி நிலம் எடுத்தவர்களுக்கு வேலை கொடுக்க ஏன் மறுக்கிறது? வேலை கொடுக்க மறுத்ததோடு இழப்பீடு கொடுப்பதற்கும் மறுக்கிறது. நெய்வேலி சுரங்க தொழிற்சாலையில் வட இந்தியர்களை வேலைக்கு வைப்பதை velmurugan எதிர்க்கிறார், அதை தடுக்கிறது. போராட்டம் நடத்துகிற பொழுது, காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிக்கிற பொழுது திமுகவை சேர்ந்த மந்திரி, வேளாண்மைத்துறை மந்திரி எம்ஆர் கே பன்னீர்செல்வம் நிர்வாகத்தோடு சேர்ந்து கொண்டு வேலை நிறுத்தத்தை தயவு செய்து தொடராதீர்கள் என்று திமுக தொழிற்சங்க எல்பிஎஃப்க்கு ஆதரவாக நிற்கிறார். velmurugan என்எல்சி நிர்வாகத்துக்கு எதிராக நிலம் கொடுத்தவர்கள், வேலை இழந்தவர்கள், இப்படி பல பேருக்கு இந்தி வடமாநில தொழிலாளர்களுக்கு எதிராக நிற்கிறார். தமிழக தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய திமுக அரசும் எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் வட இந்திய தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் நிர்வாகத்திற்கு ஆதரவாகவும் நிற்கிறார்கள். தமிழக மக்களுடைய வாக்குகளை பெற்ற திமுக அரசு, திமுக மந்திரி, கடலூர் மாவட்ட மந்திரி க நிர்வாகத்துக்கு ஆதரவாக, இந்தி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக, நிலமிழந்தவர்களுக்கு எதிராக, உரிமைக்கு போராடுபவர்களுக்கு எதிராக நிற்கிறார். செய்யாறு தொகுதியில் போராடிய ஒரு விவ விவசாய சங்க தலைவரை குண்ட சட்டத்தில் அடைக்கப்படுகிறார். விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர். அப்பொழுது திமுகவுக்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு ஓராண்டு காலம் அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை வைத்து யாரை வேணுமானாலும் குண்ட சட்டத்தில் அடைக்கலாம், எதை வேண்டுமானாலும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். நீங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, என்எல்சி நிர்வாகத்திற்கு, அங்கு பணியாற்றுகிற வட இந்திய தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியை திமுக தீண்டத்தகாத தலைவராக, தீண்டத்தகாத கட்சியாக தள்ளி வைத்திருக்கிறது. வெள்ளம் வந்து கடலூர், திண்டிவனம், விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டு ஏவா வேலுவால் கட்டப்பட்ட அந்த பாலம் பதினா பதினா பதினெட்டு கோடி ரூபா பாலம் நீங்கள் அடித்து செல்லப்பட்டது. இதெல்லாம் velmurugan அவர்களால் சுட்டி காட்டப்படுகிறது. முழுக்க கள்ளச்சாராய சாவில் இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபா, வெள்ளத்தில் இறந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயான்னு நேர்மையான கேள்வியை கேட்கிறார். ஆனால் velmurugan தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரை முதலமைச்சர் அந்த தொகுதிக்குள்ள மக்களை சந்திக்க போகிற பொழுது சந்திக்க மறுக்கிறார். தகவலே சொல்லப்படவில்லை. துணை முதலமைச்சர் செல்லுகிறார், சட்டமன்ற வேட்பா சட்டமன்ற உறுப்பினருக்கு தகவலே சொல்லப்படவில்லை. அமைச்சர் பெருமக்கள் செல்லுகிறார்கள், தகவல் சொல்லப்படவில்லை. இப்படி திமுக அரசு velmurugan தமிழக வாழ்வுரிமை கட்சியை நீங்கள் ஓரமாக ஒதுக்கி வைத்திருக்கிறது. அவரை திமுக எடப்பாடி பக்கம் தள்ளிவிட்டு விடுகிறது. இப்போ இதே நிலைமை நீடித்தால் தேர்தல் வருகிற பொழுது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக நீங்கள் அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர்கள் எதிராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வளர்ந்து வருகிற ஒரு இளம் தலைவர், கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு என்று ஒரு காலத்தில் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இளம் தலைவராக இருந்த velmurugan அவர்கள் இன்று தமிழ் தேசிய தலைவராக பரிணமித்திருக்கிறார். தமிழ் தேசிய அரசியல் இப்பொழுதுதான் களத்துக்கு வந்திருக்கிறது. சீமான் அவர்கள் பலவீனம் அடைய அடைய சீமானுடைய தம்பிகள், சீமானுடைய மாவட்ட செயலாளர்கள், தளபதிகள் அத்தனை பேரும் தேடி போய் சேருகிற இடம் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் அல்ல. நேராக எங்கே போகிறாங்க? எல்லாம் நீங்கள் பண்ருட்டி தொகுதி நோக்கி செல்லுகிறார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி செல்லுகிறார்கள். தமிழக வாழ்வுரிமை கூட்டணின்னு ஒரு கூட்டணி அனைத்து தமிழ் தேசிய அமைப்புகள், திராவிட இயக்க அமைப்புகளை ஒன்று திரட்டி தமிழர் நலனுக்காக ஒரு அமைப்பையும் தலைமை தாங்கி நடத்தி வருகிறார். இது திமுகவுக்கு பிடிக்கவில்லை. இதன் காரணமாக இவர் மீது ஒரு வெறுப்பு பார்வை. முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அமைச்சர்களோ அமைச்சர் யார் நீங்கள் கடலூரோ திருவண்ணாமலை, திண்டிவனம், விழுப்புரம் எந்த பகுதிக்கு, பண்ருட்டி உட்பட எந்த பகுதிக்கு சென்றாலும் இவருக்கு தெரியக்கூடாது, தகவல் சொல்லக்கூடாது என்று மறைத்து விடுகிறார்கள். காரணம், இவருடைய வளர்ச்சி திமுகவுக்கு இன்னொரு தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்து விடுமோ என்று அஞ்சக்கூடிய அளவிற்கு இவருடைய வளர்ச்சி முன்னிக்கிறது. சீமானிலிருந்து விலகக்கூடியவர்களை ராஜீவ்காந்தி மூலம் செந்தில் பாலாஜி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் விலகுகிற அத்தனை பேரையும் தன்னோடு திமுகவில் இணைத்து கொள்வதற்கு ராஜீவ்காந்திக்கும் நானூற்றி ஏழு எழுபத்தி ஒரு நாள் புகழ் செந்தில் பாலாஜியிடம் ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. யார் சீமானிலிருந்து வெளியேறினாலும் அவர்களை லபக்கி விட வேண்டும். லபக்கென்று பிடித்து விட்டு நீங்கள் திரு வேல்முருகனிடம் செல்லக்கூடாது என்பது அவர்களுடைய திட்டம். இந்த திட்டம் எத்தனை ஐம்பது கோடியை நீங்கள் ஒதுக்கினாலும் கண்டிப்பாக அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேறிதான் சீமானிடம் போனார்கள். திராவிட இயக்கத்தின் மீது வெறுப்படைந்து திராவிட இயக்கம் திராவிட கொள்கைகளை சொல்லிக் கொடுப்பதே இல்லை.
திராவிட இயக்கம், திராவிட கழகம் அத்தனையும் பிஜேபிக்கு மாற்று அணியாக தொண்ணூற்றி எட்டில் வாஜ்பாய் அரசாங்கத்தில் ஐந்து வருட காலம் திமுக பிஜேபியோடு பின்னி பிணைந்து காணப்பட்டது. அப்பொழுது பிஜேபி சனாதன கட்சியாக திமுகவுக்கு தெரியவில்லையா? ஜெயலலிதா பார்ப்பன பெண் பிஜேபி அரசை கவிழ்த்து விட்டு வெளியேறிய பிறகு இந்த திராவிட இயக்கங்கள் திமுக நேரடியாக ஓடி தன்னுடைய தொண்டர்களை தாமரைக்கு வாக்களிக்க செய்தது. அப்பொழுது அது தீண்டத்தகாத கட்சி என்று தெரியவில்லையா? தெரிந்தது. பதவி சுகம், அதிகார சுகம், ஆணவ சுகம், இதையெல்லாம் திமுகவிடமிருந்து தமிழ் தேசிய இளைஞர்கள் வெளியேறி விட்டார்கள், வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். ஆக அவர்கள் வேல்முருகனிடம் வந்து விடுவார்கள் என்ற காரணத்தினால தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து விடுவார்கள். எதிர்காலத்தில் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக மாறிவிடும் என்கின்ற அச்சம் காரணமாக திமுக velmurugan வளர்ந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை அது தமிழ் தேசிய அடையாளம் இல்லை. தலித் மக்களுடைய அரசியலோடு அது நின்றுவிட்டது. தலித் மக்களிடம் முழுமையாக இன்னும் சென்றடையவில்லை. அதற்கு ஐம்பது சதவீதம் இன்னும் வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் தலித் மக்களுடைய இயக்கமாக விடுதலை சிறுத்தை மாறவில்லை. மாறி அதிலிருந்து மீண்டு தான் தமிழ் தேசிய அரசியலுக்கு வர முடியும். சனாதன எதிர்ப்பு, தலித் அரசியல் என்பதுதான் அந்த இளைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ் தேசிய அரசியல் ஒரு பெரிய மாபெரும் வெற்றியிடம் ஏற்பட்டிருக்கிறது. சீமானிடமிருந்து அந்த தமிழ் தேசிய அரசியல் நீங்கள் நேரடியாக செல்லுகிற இடம் velmurugan. வளருகிற இளம் தலைவராக velmurugan பார்க்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸை விட நீங்கள் முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறார். புது வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கிறார். லஞ்ச லாவண்யம் ஊழல் இதிலிருந்து விடுபடுகிறார். கோபம் வருகிறது. இது தமிழகத்தில் எந்த அரசியல் தலைவரிடம் இல்லாத ஒரு குணம். எந்த தலைவனுக்கும் திமுகவை விமர்சிப்பதற்கு தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை, உப்பும் இல்லை, உரப்பும் இல்லை. அப்போ உப்பு போட்டு உரப்போடு சூடு சொரணையோடு இன எழுச்சியோடு பார்க்கப்படுகிற தலைவன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan. பாட்சா இறந்திருக்கிறார். இந்த பாட்சா ஒரு தீவிரவாதியாக சித்தரிக்கப்படுகிறார். வெடிகுண்டு வழக்கில் சிறையில் பல ஆண்டு காலம் சிறைப்படுத்தப்பட்டவர். ஆனால் இவர் ஏன் எப்படி தீவிரவாதியாக மாறினார் என்று நாராயணன் திருப்பதியிடம் நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
பாபர் மசூதியை இடிப்பது தான் அத்வானியுடைய வேலை. அதற்காக தமிழ் இந்தியா முழுவதும் ரத யாத்திரை செய்வது தான் முரளி மனோகர் ஜோஷியுடைய வேலை என்றால், அப்போது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய வேலை பா பாபர் மசூதி இடிப்பது தான் அரசியல் என்றால், நாராயணன் திருப்பதியை நான் பார்த்து கேட்கிறேன், பாட்ஷாவினுடைய மரணம் பாட்ஷாவை யார் தீவிரவாத பக்கம் யார் தள்ளியது? தள்ளியது ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். இமா இமாம் அலியை போன்ற பல தீவிரவாதிகள் உருவாவதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து கோடி முஸ்லீம், பத்து கோடி கிறித்துவர், நாற்பது நாற்பது கோடி பேர் எங்கிருந்து? அரேபியாவிலிருந்து வந்தவர்களா? நாராயண திருப்பதியிடம் கேட்கிறேன், இந்து மதம் நீங்கள் தீண்டத்தகாதவனாக அவனை வெளியே தள்ளுகிற பொழுது அவர்கள் சேர்ந்து சேர சேர்ந்த இடம் முகமதியனாகவும் கிறித்தவனாகவும். தாய் சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்ட நாராயணன் திருப்பதிகள், நாராயணன் திருப்பதிகள் தா சமஸ்கிருத தாய்மொழி. தமிழையும் தமிழ் ஓலைச்சுவடிகளையும் தமிழனையும் அழித்து அழித்து தமிழனை தெலுங்கனாக, தமிழனை கன்னடனாக, தமிழனை மலையாளியாக இப்படி உருமாற்றிய பண்ணது இந்த பார்ப்பனர்கள் தான். தெலுங்கிலிருந்து சமஸ்கிருதத்தை பிரித்து விட்டால் மிஞ்சுவது தமிழ். என்ன காரணத்திற்காக தெலுங்கு மொழியை உருவாக்கி தெலுங்கர் என்ற ஒரு இனத்தை உருவாக்க வேண்டிய தேவை வந்தது? தமிழர்களை சிறுமாய்மை சிறுவா சிறுபான்மைப்படுத்த வேண்டும், தமிழர்களை சிறுமைப்படுத்த வேண்டும். எதற்காக தமிழர்களை கன்னடர்களாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு? கன்னடத்தில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை பிரித்து எடுத்தால் மிஞ்சுவது தமிழ் மொழிதான். எதற்காக இந்த பார்ப்பனர்கள் சனாதனவாதிகள் எதற்காக தமிழ் மொழியை அழித்து கன்னட மொழியை ஏன் உருவாக்கினீர்கள்? ஏன் சேர நாட்டை திருவாங்கூர் சமஸ்தான கொச்சி சமஸ்தானம் இருந்து சேர நாட்டை எதற்காக சமஸ்கிருதத்தை பு புகுத்தி எழுபது சதவீதம் தமிழ், முப்பது ச சதவீதம் சமஸ்கிருதம், எதற்காக அந்த மொழியை உருவாக்கினீர்கள்? தமிழனை அழிப்பதற்கு. இப்படி இந்தி இந்தியாவில் கூடிய கிறித்தவன மு முகமதியனோ தமிழனாக பிறந்தவர்கள் தான். சிலப்பதிகாரம் கூறுகிறது. அப்போ நாற்பதாயிரம் ஆண்டு சிலப்பதிகாரம். வடவேங்கடம் தென்குமரி. வடவேங்கடம் என்றால் இமயமலைக்கு வடக்கே, தென்குமரி என்றால் குமரி முனையிலிருந்து தெற்கே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அப்பால். வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்ல உலகு என்றால் புத்த மதத்தை தோற்றுவித்த புத்தன் ஒரு தமிழன். புத்த மதத்தை அழித்தது யார்? நாராயணன் திருப்பதிக்கு கேட்கிறேன். தென்கிழக்கு ஆசியா, சீனா, ஜப்பான், கொரியா, வட வியட்நாம் இப்படி பல நாடுகளில் புத்த மதம் தோன்றியது. புத்த புத்தன் தோன்றிய இடம் பீகார் புத்தகயா, உலகத்திலிருந்து எல்லா புத்த மத குருக்களும் பீகாருக்கு வந்து சாமி கும்பிட்டு போகிறான். ஆ பீகார் பழைய தமிழகம், தமிழனை திருநகர், முஸ்லீம் மதம் தோன்றுவதற்கு முன்பு உருவாக்கப்பட்ட மத மனிதன் தமிழ் மனிதன். அவன் தோன்றிய இடம் எங்கே? திருநகர். பிறகு அவன் முஸ்லீமாக்கப்பட்டான், முஸ்லீம் மதத்துக்கு தள்ளிவிடப்பட்டான். அதன் பிறகு அந்த திருநகர ஸ்ரீநகர் ஆக்கப்பட்டிருக்கிறது. பாட்சாவுடைய மரணம் நமக்கு சொல்லுகிற தகவல் என்னவென்றால், அவர்களை தீவிரவாத பக்கம் தள்ளிவிட்டதே இந்த பார்ப்பனர்கள் தான், ஆர்எஸ்எஸ் தான், சங் பரிவார்கள் தான். பழனி பாபா யாரால் கொல்லப்பட்டார்? பாலக்காட்டிலிருந்து வந்த நபர் யார்? அவன் அவனுக்கு என்ன நோக்கம் பழனி பாபாவை கொல்ல வேண்டியது? அவனுக்கு யார் கட்டளையிட்டது? ஆராய்ச்சி செய்தீர்களா? மிகப்பெரிய சிந்தனையாளன் பழனி பாபா. அருந்ததியர்கள், பறையர்கள், பள்ளர்கள், சவர தொழிலாளிகள், துணை சலவை தொழிலாளர்கள், இத்தனை பேரையும் முஸ்லீம் என்ற அமைப்போடு ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கூட்டணி. இந்த கூட்டணி அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சிந்தித்தவன் பழனி பாபா. இந்த பழனி பாபா யாரால் கொல்லப்பட்டான்? கேரளாவிலிருந்து வந்த நபர் எந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன், எந்த இந்து அமைப்பை சேர்ந்தவன் என்று நாராயணன் திருப்பதி சொல்லுவாரா? நாராயணன் திருப்பதி பார்ப்பனர்களுக்காக மட்டும் கவலைப்படட்டும், தமிழர்களுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய தாய்மொழி சமஸ்கிருதம், தமிழை அழித்த மொழி, ஓலைச்சுவடிகளை எரித்த மொழி, சங்கராச்சாரியா நீசபாசை என்று சொல்லுகிற தமிழ் மொழி தமிழனுக்காக நாராயணன் திருப்பதிகள் கவலைப்பட வேண்டாம். கேரளா நம்பியூதிரி தினமலர் கவலைப்பட வேண்டாம். பார்ப்பனர்களுக்காக கவலைப்படுங்கள், தமிழர்களுக்காக கவலைப்படக்கூடிய தகுதி உங்களிடம் இல்லை. ஆக பாட்ஷாவின் மரணம் சொல்லு சொல்லுகிற தகவல், நீங்கள் முஸ்லீம் இளைஞர்களை தீவிரவாத பக்கம் தள்ளிவிடப்பட்டது அத்வானியுடைய ரத யாத்திரை, முரளி மனோகர் ஜோஷியுடைய ரத யாத்திரை, பாபர் மசூதி இடிப்பு, இதுதான் இவர்களை தீவிரவாத பக்கம் தள்ளிவிடப்பட்டது என்பதை நான் நாராயணன் திருப்பதிகளுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய வெற்றி தமிழ் இளைஞனை ஆர்எஸ்எஸ் மயப்படுத்தப்பட்டிருக்கிறான். திராவிட இயக்கம் அவர்களுடைய வேலையை செய்யவில்லை. கருணாநிதி குடும்பத்துக்கு ஒரு பல லட்சம் கோடி, வீரமணி குடும்பத்துக்கு பத்தாயிரம் கோடி. இதுதான் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் என்று அழிக்கப்படுகிறதோ அன்றுதான் தமிழனுக்கான அரசியலை தமிழன் தேட ஆரம்பிப்பான். நன்றி, வணக்கம்.